இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருமா. இந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ எம்ப்ராய்டிங் மிஷினில் வந்து த்ரெட் ஒர்க் மட்டும் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, அதையும் தாண்டி நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நம்ம எம்ப்ராய்டிங் மிஷினில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். நான் நேற்று போட்ட வீடியோவில் வந்து சில்க் த்ரெட்டை வச்சு ஜரி த்ரெட்டை வச்சு நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து மிரர் அப்புறம் பால் செயின் இதெல்லாம் வச்சு நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம எதுக்கு இதெல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து நார்மல் பிளைன் எம்ப்ராய்டிங் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கண்டிப்பாக மிரர் ஒர்க்கு கேட்பாங்க. அக்கா எனக்கு ஃபுல் மிரர் ஒர்க் வேணும், அதில் ஏதாவது ஒரு சூப்பர் டிசைன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்படிங்கிற நம்ம இந்த மாதிரி மிரர் வந்து நிறைய நிறைய டைப் இருக்குது. இதில் முக்கோணம் இருக்குது, கட்டை இருக்குது, ரவுண்டு இருக்குது, இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க கஸ்டமர் கேட்டப்போ உங்களுக்கு போட்டு கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எந்தெந்த மிரர் வந்து என்னென்ன டிசைன் போடலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த மிரர் வந்து என்ன டிசைன் போடலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த டிசைன் வந்து போடலாம். சென்டரில் மிரர் கொடுத்து சென்டரில் மிரர் வச்சு 4 சைடுமே ஸ்டிச்சிங், 4 முக்குலையுமே ஸ்டிச்சிங் கொடுத்து சுற்றி அவுட்லைன் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரிக்கு நம்ம முதுகில் வந்து என்ன டிசைன் வேணாலும் என்ன மாடல் வேணாலும் நம்ம கொடுத்துக்கிடலாம். இது பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த சின்ன மிரர், இது வந்து குட்டி, இது வந்து பெரிய சைஸு, இது வந்து பெரிய சைஸு, இதிலே வந்து இது சின்ன சைஸு. இந்த சின்ன சைஸ் எதுக்கு அப்படின்னா, இப்போ சப்போஸ் நம்ம இந்த பெரிய சைஸ் வந்து ஒரு டிசைன் கொடுக்கோம் அப்படின்னா இந்த குட்டி வந்து சின்னதாக அவுட்லைன் கொடுத்துக்கிடலாம். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி வச்சு சுற்றி அவுட்லைன் வந்து நம்ம என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கிடலாம். இது வந்து நம்ம மிரர் வச்சு மேலே ஸ்டிச்சிங் கொடுத்துட்டோம். ஆனால் இது அவுட்லைனுக்கு வந்து இப்போ மேலே கொடுக்குறதுனால கொடுக்கலாம். நான் எல்லா மிரர்லையும் எப்படி போடலாம் அப்படிங்கிறதுக்காக சாம்பிளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் காமிச்சிருக்கேன். இது வந்து இந்த டைப்லேயுமே போடலாம். இப்போ மிரர் வந்து வெளியில் வச்சு அவுட்லைன் மாதிரியும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரியும் போடலாம். நாலு முக்கோணத்துலேயும் ஒரு ஸ்டிச்சிங் மாதிரி போடலாம். இதுக்குமே இந்த மிரர் வந்து யூஸ் ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரவுண்டு எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இதுலேயுமே பெரிய சைஸ் இருக்குது. நான் குட்டி சைஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன், பெரிய சைஸ் இன்னும் வாங்கலை. அது ஆர்டர் வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஏன்னா இதுதான் இப்போதைக்கு எனக்கு நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ இது மட்டும் நான் நிறைய வாங்கி வச்சுட்டேன். இந்த மிரர் எதுக்கு அப்படின்னா இந்த டிசைன் கொடுக்கறதுக்கு. மிரர்லேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைப்ஸ் கொடுக்கறதுக்கு. இந்த மிரர் வந்து இப்போ வெளியில் இருக்கும், 4 ஸ்டிச் மாதிரி கொடுத்துருப்பேன். ஆனால் இந்த மிரர் வந்து உள்ளே இருக்கும், பின்னாடி வந்து இப்படி துணி வச்சிருப்பேன். இது வந்து மிரர் கொடுத்துட்டு சுற்றி ஒரு கலர் கொடுத்து அதுக்கப்புறம் அவுட்லைன் கொடுத்தா அதோட லுக் வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஜமிக்கி எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிசைன் போடுறதுக்கு. இந்த டிசைன் வந்து இப்போ நம்ம லீஃப் வரைஞ்சு அந்த லீஃப்குள்ளேயுமே இந்த டிசைன் போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா சுற்றி ஜமிக்கி ஒர்க் மாதிரியுமே நம்ம டிசைன் வந்து முதுகில் வந்து என்ன மாடலில் வேணாலும் கொடுத்துக்கிடலாம். இது ஃபுல்லுமே எம்ப்ராய்டிங் மிஷினில் போட்டது தான். எம்ப்ராய்டிங் மிஷினில் இவ்வளோ வெரைட்டியான டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து போடலாம். அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின்னு நம்மளுக்கு சொல்லலாம். நீங்கள் ஒரு டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜமிக்கிலே கலர்ஸ் நிறையா இருக்குது. நான் வந்து கோல்டும் அப்புறம் அந்த ஒயிட் கலரும் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா மேக்ஸிமம் நிறையா சேரீயில் வந்து கோல்டு ஒயிட்டு தான் வரும். சப்போஸ் கலர் வந்தால் அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இதுதான் மேக்ஸிமம் நிறையா வரதுனால இந்த கலர் மட்டும் நிறையா வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் கலர்ஸும் வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் கலர் கேட்டால் கூட நீங்கள் அந்த கலரில் போட்டு கொடுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து பால் செயின். பால் செயினை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஆரி மாடலுக்கு போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் செயின் வந்து இப்போ பாருங்கள், இதுலேயே 3 டிஃப்ரெண்ட் சைஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது மூணுமே என்ன அப்படின்னா இது வந்து ஜாயிண்டிங் பீடு இந்த இருக்குது பாருங்கள். இந்த ஜாயிண்டிங் பீடு தான் கொடுத்துருக்கேன். இந்த ஜாயிண்டிங் பீடில் இது மேலே வந்து நான் கலர் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் இதை கலர் பிங்க், இதில் வந்து நான் சில்க் த்ரெட் வந்து கலர் கொடுத்துருக்கேன். கலர் கொடுக்கப்போ இதோடைய லுக் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு டிசைன் மாதிரியே இருக்குது. சப்போஸ் இதில் நீங்கள் கோல்டு கலர் கொடுக்கலாம். கோல்டு கலர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி கலர் மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் கஸ்டமர் கொடுத்த ப்ளவுஸ் கலரில் நீங்கள் சில்க் த்ரெட் கொடுத்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கும் லுக்காக இருக்கும், அட்ராக்டிவும் பயங்கரமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி பால் செயினில் வந்து நான் கலர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். பால் செயின்லையுமே இந்த கலர் கொடுக்காம சரி டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக தான் வேறு கலர் கொடுத்துருக்கேன். இந்த பால் செயின்லையுமே அதோட அவுட்லைன் பாருங்கள். இது ஒரு டிசைனாகவே நம்மளுக்கு இது எடுத்து கொடுக்கும், பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கா. இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் கலர் கொடுக்காம கோல்டில் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி நான் காமிச்சிருக்கேன். இப்போ இதில் பால் செயினையும் ஜாயிண்டிங் கூடையும் சேர்த்து சில்க் த்ரெட் கொடுக்கலாம ஜரி த்ரெட் மேலே அவுட்லைன் கொடுத்துருக்கேன். அவுட்லைன் கொடுக்கும். இதோட லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி நம்ம டிஃப்ரெண்ட் டைப்பாக நம்ம என்ன டிசைன் வேணாலும் நம்ம இந்த மிஷினில் வந்து போட்டுக்கிடலாம். அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து இந்த நூல் எனக்கு காலி ஆயிடுச்சு, லாஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது. நான் அதனால் சரி ஒரு வீடியோ போட்டுருவோம் சேர்த்து அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன். இந்த நூல் எதுக்கு அப்படின்னா இப்போ நம்ம ஆரிக்கு அவுட்லைன் கொடுக்கோம் அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் எம்ப்ராய்டிங் போடுறதுக்குமே நீங்கள் அவுட்லைன் கொடுக்கலாம். இந்த நூலை வந்து அடியில் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்னாப்பில் அடியில் கம் ஒட்டிக்கோங்க. கம் ஓட்டினதுக்கப்புறம் மேலே வந்து நீங்கள் பிளைன் ஸ்டிச்சாகவும் கொடுத்துக்கிடலாம் அவுட்லைனுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸில் சாரியில் என்ன கலர் வந்திருக்கோ டபுள் கலராகவும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் ட்ரிபிள் கலராகவும் கொடுக்கலாம். எவ்வளோ என்ன டிசைன் வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு வந்து என்ன கலர்னாலும் கொடுத்துக்கிடலாம். உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த நூலுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா டிசைன் வந்து கஸ்டமர் வந்து நம்மளுக்கு என்ன டிசைனில் என்ன மாடலில் கேட்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கிற எல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்காக நீங்கள் நிறைய நிறைய வாங்க வேண்டாம், சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா போதும். ஏன்னா கஸ்டமர் அடுத்து கேட்க கேட்க ஆர்டர் வர வர நீங்கள் நிறைய வாங்கிக்கலாம். ஏன்னா மொத்தமாக போய் எல்லா பொருளையும் நீங்கள் வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுவுமே எனக்கு ஆர்டர் வர வர தான் நான் நிறைய வாங்க ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துலேயுமே கம்மி கம்மியாக தான் வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் ஆர்டர் நிறையா வருது அப்படிங்கிறத நான் மொத்தமாக வாங்கி வச்சுருந்தேன். நீங்கள் ஆர்டர் வர வர நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி மொத்தமாக சேர்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோன், திலகம் ஸ்டோன் பார்த்தீங்களா? நீங்கள் ஆரியிலையுமே இந்த ஸ்டோன் ஒட்டி சுற்றி வந்து அவுட்லைன் கொடுப்பீங்க. இதுலேயுமே ஸ்டோன் ஒட்டி நீங்கள் அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து லுக்காக இருக்கும். அது மாதிரி சின்னதுலேயுமே நீங்கள் அவுட்லைன் கொடுக்கலாம். அது சாம்பிளுக்கு தான் நான் 3 இது டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இது 3ம் பெருசு சிறுசு. அப்போ இது எதுக்கு அப்படின்னா இந்த ஸ்டோன் இது வந்து நம்ம வந்து பேங்கிள்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம், த்ரெட் பேங்கிளுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டோன் வந்து நிறைய வாங்கி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா கஸ்டமர் கொடுக்க சாரியில் வந்து நம்ம இதை அவுட்லைன் கொடுத்தோம் அப்படின்னா ஸ்டோன் வச்சாலுமே பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். அதனால் இந்த மாதிரியுமே நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பார்த்தீங்களா, இதில் நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அது இந்த ஸ்டோன் தான் கொடுத்துருக்கேன். பேங்கிளில் கொடுப்போமா, இந்த ஸ்டோனை தான் நான் அதுக்கு அவுட்லைன் வந்து நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இப்படி ஒட்டி சுற்றி அவுட்லைன் கொடுத்தா அதோட அட்ராக்டிவ் வந்து பயங்கரமாக இருக்கும். இதுக்கு தான் இது எல்லாமே யூஸ் ஆகும். சரி, ஓகேங்க. நேற்று போட்ட வீடியோவில் சில்க் த்ரெட் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம், நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி வீடியோ போட்டாச்சு. இன்றைக்கி வந்து மிரர் ஒர்க்கில் எத்தனை மிரர் ஒர்க் இருக்குது, நம்ம என்னென்ன டிசைன் போடலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இதெல்லாம் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுவேன். மிரர்லையுமே நிறைய டைப் இருக்குது. செவ்வகம் இருக்குது, கட்டை இருக்குது, முக்கோணம் இருக்குது, பெரிய ரவுண்ட் இருக்குது, அப்படி நிறைய சைஸ் இருக்குது. உங்களுக்கு ஆர்டர் வர வர நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன், நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி குயிக்காக எம்ப்ராய்டிங் கற்றுக்கிட்டு சீக்கிரமாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கேன். பாய்.